ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது delivery bag video தான். எனக்கு 9 months ஆகுது, 37 வீக்கில் இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 நைட்டி எடுத்து வச்சுருக்கேன். நைட்டி வாங்கும் போது சென்டர் ஜிப் இருக்கிற மாதிரி வாங்குங்க. சேம் டைம் நான் இந்த இமேஜில் காமிக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிற நைட்டியாக பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி நைட்டி நீங்கள் வாங்கும்போது பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக டவலோ இல்லை வந்து வேறு எதுவும் கிளாத்தோ வாங்கி வைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. இந்த நைட்டியே போதுமானதாக இருக்கும். சில பேருக்கு வந்து மில்க் ஓவர்ஃப்ளோ ஆகும். அந்த மாதிரி ஆகும்போது வெட்னஸ் வந்து உங்களுக்கு வெளியே தெரியாது. ஏன்னா அடிஷ்னலாக அவங்க கிளாத் கொடுத்துருக்கறனால. இன்னொரு முக்கியமான விஷயம், பால் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வாயை இந்த கிளாத்தை வச்சே நம்ம துடைச்சிக்கலாம். பால் கொடுத்துடுமே சின்ன குழந்தைங்க வாயை துடைச்சி விட்டுறணும், இல்லைன்னா லிப்ஸ் கருப்பாயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்குமே இந்த நைட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு இந்த மாதிரி நைட்டி வாங்கி வச்சுக்கோங்க. Next maternity pad. First ஒரு 2 days வந்து ஃப்ளோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பீரியட் பேடை யூஸ் பண்ணாமல் நல்ல ஒரு மெட்டர்னிட்டி பேடாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடல்ட் யூஸ் பண்ணுற டைப்பர் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கவர், நம்ம நிறைய பேபிஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் ஆர்டர் போட்டிருப்போம். அந்த கவர் எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன்னா நம்ம பேட் யூஸ் பண்ணுவோம். பேட் யூஸ் பண்ணிவிட்டு நியூஸ் பேப்பரில் நல்லா கவர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஹைஜீனிக்காக இருக்கும். சேம் டைம் இதே மாதிரி ஒரு பெரிய கவரும் எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம குப்பெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டலில் டஸ்ட்பின் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலுமே அது ஃபுல்லானதுக்கப்புறம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக எதுவும் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி கவர்லாம் இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே க்ளீன் பண்ணுற அம்மா நம்ம கூப்பிட்ற டைமுக்கு வருவாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி கவர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேரை இதுக்குள்ளே வச்சு நம்ம வந்து டஸ்ட்பின்குள்ளே போட்டுடலாம். இதே மாதிரி ஒரு பெரிய கவர் இருந்துச்சுன்னா எல்லா குப்பையும் எக்ஸ்ட்ராவாக வர எல்லா குப்பையுமே அந்த கவரில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஆர்டர் போட்டு இந்த மாதிரி கவர் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நிறையாவே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிளாஸ் கவரில் வந்து நான் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, பாப்பாவுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா தேடணுங்கிற அவசியமே இருக்காது. டக்கு டக்குன்னு ஒவ்வொரு கவராக எடுத்து பார்க்கலாம். அந்த கவருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றது நமக்கு வந்து டக்குன்னு தெரிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி கிளாஸ் கவர், இந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட், அமேசான் கவர் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா பெல்ட் வாங்கி வச்சுருக்கேன். இந்த பெல்ட் எதுக்குன்னா எனக்கு ஃபஸ்ட்டு டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு normal delivery தான் ஆச்சு. normal delivery முடிஞ்சிருமே வயிறு ரொம்ப எம்டியாக இருந்த மாதிரியே இருந்துச்சு. நான் எவ்வளோ சாப்பிட்டாலுமே வயிறு எம்டியாகவே இருக்கிற ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சாரியில் வயிறு கட்டி விட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. ஸோ நான் இந்த தடவை பெல்ட் வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெல்லி ஃபேட்டை ரெடியூஸ் பண்ண பெல்ட் யூஸ் பண்ணலனாலுமே எனக்கு வயிறு வந்து எம்டியாக இருக்கிற அந்த ஒரு ஃபீல் இருக்கக்கூடாது. அதனால நான் பெல்ட் வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபீடிங் கவர். என்னோட ஃபஸ்ட்டு பையன் அப்போ நான் வாங்கி வச்சது.
ஸோ அதை பத்திரமா வச்சுருந்து இப்போது துவைச்சி அயன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபீடிங் கவர் வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு போகிறாங்க. Like moisturiser, sunscreen, lip balm, eyebrow pencil, kajal, இது எல்லாத்தையும் கொண்டு போகிறாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு டெலிவரி அப்போ நான் நிறைய வீடியோ பார்த்து அதெல்லாமே கொண்டு போய் வச்சுருந்தேன். பட் டெலிவரிக்கு அப்புறமா என்னால் சுத்தமாக எந்திரிச்சு நிற்க கூட முடியல. பாத்ரூம் போனால் மயங்கி விழுந்துடுவேன், எந்திரிச்சு நடக்க சொன்னால் மயங்கி விழுந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி இருந்தனால என்னால் அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியல. ஸோ இப்போ செகண்ட் டெலிவரி அப்போ எனக்கே தெரியும் டெலிவரி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ எனக்கு இதெல்லாமே தேவையே படாது. நான் எந்திரிச்சு தலை வர்றதே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த காஜல், இந்த லிப்ஸ்டிக், மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் எனக்கு தேவையே படாது. ஜஸ்ட்டு பொட்டும் சீப்பு மட்டும்தான் கொண்டு போக போகிறேன், அதுவே எனக்கு போதும். உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு போய்க்கலாம். அடுத்து இந்த மம்மி பேக். அடுத்து வர ஒரு 2 to 3 வருஷம் நம்ம வந்து ஹேண்ட்பேக்கை தொடக்கூட மாட்டோம். அதெல்லாம் நமக்கு வந்து ஸ்பேஸ் எல்லாம் பத்தாது. அதனால் இந்த மம்மி பேக்கை வாங்கி வச்சுக்கிட்டேன். ரொம்ப பெருசாக நல்லாவே இருக்குது. இதை நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க் அனுப்புகிறேன். ரொம்ப நல்லா இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் போத்தீஸ் அப்படி இப்படின்ட்டு நிறையா லோக்கல் ஷாப்லேயும் போய் தேடி பார்த்தேன். இந்த ரேட்டுக்கு எனக்கு கிடைக்கவே இல்லை. எல்லாமே ரேட் அதிகமாக தான் சொன்னாங்க. மம்மி பேக் அப்படின்னு சொன்னதுமே வந்து அபோவ் 1000 தான் இருக்குது. 1000க்குள்ளெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு தேவைப்படுறது. நெக்ஸ்ட்டு பாப்பாவுக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்க்கலாம். அவளோட ஃபேவரட் ட்ரெஸ் பாப்பாவுக்கு ஒரு 4-5 ட்ரெஸ் வாங்கி வச்சுருக்கேன். அதுவே போதும். அதுக்கப்புறம் பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா நான் வாங்கிப்பேன். இதை வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் கவரில் போட்டு வச்சுருவேன். ஏன்னா வந்து மற்றவங்க தேடி எடுக்கும்போது டக்குன்னு எடுக்க வசதியாகவே இருக்கும். பாப்பாவோட எல்லா திங்ஸுமே நான் இந்த மாதிரி கிளாஸ் கவரில் தான் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி கவர் கிடைச்சா கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இது பாப்பாவோட சாக்ஸு. பாப்பாவோட சாக்ஸு கைக்கு போகிறது எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து என்னோட ஃபஸ்ட்டு பையனுக்கு யூஸ் பண்ணது. இதையே அப்படியே நான் செகண்ட் பேபிக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஒரு செட்டு மட்டும்தான் இருக்குது, தேவைப்பட்டால் வேறு ஒரு செட்டு வாங்கிப்பேன். இது அண்டர்வேர் ஒரு 3 வாங்கி வச்சுருக்கேன். ஒரு பீஸ் வந்து 50 ருபீஸ் அப்படின்னாங்க. ஸோ நான் ஒரு 3 பீஸ் வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாமே பாப்பாவுக்கு தேவையான டவல்ஸ். கர்ச்சிப் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். சப்போஸ் வாங்கி துடைக்க வேணும் அப்படின்னா எடுத்து வச்சுக்கலாம். சேம் டைம் பாப்பாவுக்கு வாங்குற எல்லாமே மேக்ஸிமம் ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி வாங்குங்க. ஏன்னா நம்ம வந்து பாப்பாவுக்கு போட்டிருக்கும் போது ஏதாச்சும் எறும்போ பூச்சியோ போச்சுன்னா நம்மளால் டக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லை வேற ஒரு கலர் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஒயிட் கலரில் வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்லது. இது எல்லாமே பாப்பா பிறந்ததுமே வச்சு தூக்குறதுக்கு. ஸோ இது 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே என்னோடய ஃபஸ்ட்டு பையனோட தான். 2 பீஸ் வந்து நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
அப்புறமா ட்ரை ஷீட் குயிக் ட்ரைலேருந்து வாங்கி வச்சுருக்கேன். நான் ஹகிஸ் இன்னும் வாங்கலை, அது தேவைப்படுதான்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு 3 months compulsory நான் போட மாட்டேன், அதுக்கப்புறம் தான் வாங்குவேன். அப்படி வாங்கினா நான் என்ன பிராண்டு யூஸ் பண்ணுறேன்ட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் முக்கியமாக பேபிக்கு ஃபீட் பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரை ஷீட்டை மடியில் போட்டுட்டு ஃபீட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய குழந்தைங்க பால் குடிக்கும் போது யூரின் போயிடுவாங்க. நம்ம நைட்டியை அடிக்கடி சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். சேம் டைம் ஸ்டிச்சஸ் போட்டிருப்பாங்க, அதுவுமே இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஸோ பெட்டர் ட்ரை ஷீட் போட்டுட்டு பேபிக்கு ஃபீட் பண்ணுங்கள். அப்புறம் பாப்பாவுக்கு தேவையான வெட் டிஷ்யூ, இது வந்து ஹிமாலயாலேருந்து வாங்கி வச்சுருக்கேன். பேபியோட கிளாத்தெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்காக ஜஸ்ட்டு கொஞ்சமாக லிக்விட் யூஸ் பண்ணிவிட்டு பேபியோட கிளாத்தை இதில் வாஷ் பண்ணிக்கலாம். பேபிக்கு எந்த அலர்ஜியுமே வராது. அப்படி இல்லை இதை உங்களால் வாங்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சோப்பு, நார்மல் சோப்பே யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து லைட்டாக யூஸ் பண்ணுங்கள், நிறைய நுரை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்காதீங்க. ஸோ வந்து இது பேபிக்கும் மம்மிக்கும் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளோட கிச்சன் ஐட்டமுக்கு வந்தாச்சு. கிச்சன் ஐட்டமில் வந்து sugar, salt, coffee powder, kettle, கரண்டி, ஸ்பூன், டம்ளர், தட்டு, வாட்டர் பாட்டில், ஃப்ளாஸ்க்கு இது எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. சேம் டைம் இந்த மாதிரி குட்டி டப்பா இருந்தால் அதையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சமாக சுகர், அதுக்கப்புறம் சால்ட்டு, காஃபி பவுடர் இதெல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். நிறையா வந்து டம்ப் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகாமல் இந்த மாதிரி குட்டி பாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படுற அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா விம் சோப், துணி துவைக்கிறதுக்கு ஒரு சோப்பு, அந்த சோப்புக்கு தேவையான ப்ரஷ்ஷு, இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அதையுமே வந்து இந்த மாதிரி குட்டி டப்பா ஒன்று இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. விம் சோப், அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற சோப்பெல்லாம் அந்த 10 ருபீஸ்லலாம் கிடைக்குமே, அந்த மாதிரி வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டப்பாவையும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம காம்பேக்டாக அந்த டப்பாவில் போட்டுட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக இந்த டப்பாக்குள்ளே இந்த சோப்பெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். அதேமாதிரி கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற டப்பாவை எடுத்தீங்க அப்படின்னா அதில் நம்ம ஸ்பூனு, கரண்டி இது எல்லாத்தையும் வச்சுக்கலாம். சேம் டைம் இன்னொரு டப்பா எடுத்துகிட்டு அதில் பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு இது எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டப்பா, அந்த குட்டி டப்பா, இந்த மாதிரி டப்பா, இந்த சுகர் போடுறதுக்கு இந்த மாதிரி குட்டி டப்பா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரொம்ப மாசமாகவே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போகிறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் நமக்கு. இது ஒரு பாஸ்கெட்டில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கே தெரியும் இருக்கும்போது சரி ஓகே இது ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற சோப் அப்படின்ற மாதிரி தெரியும். இன்னொரு டப்பாவில் இதே மாதிரி துணி துவைக்கிற சோப் போட்டு வச்சிட்டோம்னா அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுலலாம் பார்க்கும்போதே இதில் சுகர் இருக்குது, சால்ட் இருக்குது, காஃபி பவுடர் இருக்குது அப்படின்றது நமக்கு பார்த்துருமே கரெக்டாகவே தெரிஞ்சிடும். கடைசியாக நான் ஒரு ஏர் பிலோ வாங்கி வச்சுருக்கேன். நமக்கு அங்கே பிலோ ரெடிமேடாக இருக்கும். நம்ம கூட வரவங்களுக்கு வேணும்னா அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பெட்ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. கால் மிதி எதுவும் பழைய கால் மிதி உங்கள் வீட்டில் இருந்துச்சு தூக்கி போடுற மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கால் மிதியையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் யூஸ் ஆகும். அது ஹாஸ்பிட்டலில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட தூக்கி போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா ஹேண்ட் சானிடைசர் ப்ளஸ் வந்து ஹேண்ட் வாஷ், இது ரெண்டுமே சின்ன டியூப்பில் கிடைக்கும், அதையுமே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ நான் இந்த மாதிரி பேஸ்ட்டு, ஷாம்பு எல்லாமே குட்டி குட்டி டியூப்பில் வர்றதை வாங்கி வச்சுருக்கேன். நீங்களுமே இதே மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் இதெல்லாமே எதில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிறேன்ட்டு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள். Thank you.